எல்லாரிடத்திலும் இன்பமாக இருக்கவும் எல்லாரிடத்திலும் மரியாதையாகவும் பழக்கக்கூடிய மிதுன ராசிக்காரர்களே, உங்கள் வாழ்க்கையில் இனி கிரக நிலவரம் என்னென்ன பலன்களை தரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. இதுவரை கடந்து வந்த பாதைகள் அனைத்தும் கரடு முரடாக இருந்தாலும் இனி வரக்கூடிய பாதை உங்களுக்கான பாதைங்க. கஷ்டத்தையே அனுபவித்துட்டீங்க, நிறைய கஷ்டம். எவ்வளவு பொருளாதாரம் வந்துச்சோ அதே அளவுக்கு அதற்கு மேலும் செலவுகளை நீங்கள் பண்ணியிருக்கீங்க. பொருளாதாரம் மற்றவர்களுக்காக, உங்களுக்காக நீங்கள் ஏதாவது செலவு பண்ணியிருக்கீங்களான்னா 10 ரூபா வந்திருந்துன்னா அதில் 50 காசு தான் நீங்கள் உங்களுக்காக பண்ணியிருப்பீங்க. மீதி 9 ரூபா 50 காசு மற்றவங்களுக்காக பண்ணதாக தான் இருக்கும். இதை மாதிரி தேவையில்லாத செலவுகள், மற்றவங்களும் நல்லா இருக்கணும், மற்றவங்களும் வாழணும், நம்மளை மாதிரி தான் எல்லாரும் சாப்பிடணும், எல்லாரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினச்சதோட விளைவு தான் இன்றைக்கி இவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க. பொருளாதார இழப்பு நிறைய சந்திச்சிருப்பீங்க. உங்களை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே உங்ககிட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளாதாரத்துக்கு மட்டுமே நிறைய பேர் பழகுறவங்க இருக்காங்க. ஏதோ ஒரு நல்லது பேசுறது, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து தூக்கி வச்சு பேசுறது, புகழ்ச்சியாக பேசுறது, ஏதோ ஒரு விதத்தில் உங்களை வந்து அவங்க அடிமையாக ஆக்கிக்கிட்டே இருப்பாங்க. அன்பு செலுத்துகிற மாதிரி. அந்த அன்புக்கு நீங்களும் அடிமையாவீங்க. நம்ம பேரில் உண்மையாலுமே இவங்க ரொம்ப அன்பாக இருக்காங்க, இவங்கள மாதிரி ஒரு ஆள்லாம் கூட இருந்தால் நமக்கு சந்தோஷம், நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் நீங்களும் பழக ஆரம்பித்ததோட விளைவு தான் இன்றைக்கி இந்த இடத்துல கஷ்டத்தை மட்டும் நீங்கள் வந்து அதிகமாக அனுபவிச்சுட்ருக்கீங்க. நிறைய பொருளாதார விரயம், நிறைய அவமானங்கள், நிறைய கெட்ட பேர், தேவையில்லாத கெட்ட பேரெல்லாம் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த சூழ்நிலையில் நீங்கள் வந்து ஒரு கைதி போல் மாட்டியிருப்பீங்க. என்ன செய்யறது, எது செய்யறது, நம்ம வந்து தேவையில்லாமல் போய் மாட்டிக்கிட்டோமோ அப்படின்ற மாதிரிலாம் தோணி இருக்கும். ஆனால் வெளியே வர்றதுக்கு வழி தெரியாமல் ரொம்ப தவிச்சு போயிருப்பீங்க. இப்படிப்பட்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய கிரக நிலவரம் எப்படி இருக்குது, இந்த மாதிரியான சூழ்ச்சி வலையில் சிக்காமல் எப்படி தெளிவாக வெளியே வர்றது, இதெல்லாம் பார்க்கலாங்க. உங்களுக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்கள் ராசிக்கு குரு பகவான் நல்ல இடத்துல இருக்கார். இது வரைக்கும் சரியாக இல்லாமல் நிறைய பிரச்சனைகள் இருந்தாலும் இப்போ குரு பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். இது உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கிறதுக்கான அறிகுறிங்க. எப்போ யாருக்கு குரு பலன் நல்லா இருக்கோ அவங்க வாழ்க்கையில் சிறந்து சிறப்பாக இருப்பாங்க, கவலையே பட தேவையில்லை. அதனால் மிதுன ராசிக்காரர்கள் வாழ்க்கையில் இனி மாற்றம் அதிகமாக இருக்குதுங்க. அது முன்னேற்றமான மாற்றமாக இருக்குது. தோற்று போகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது, வெற்றி தான். சிந்திச்சு மட்டும் செயல்படுங்க. எதை செய்தாலும் சரியாக செய்யணும், எப்படி செய்யணும் பிளான் பண்ணுங்க. கொஞ்சம் எடுத்த கவுத்தன் முடிவு பண்ணுவீங்க. ஏன்னா உங்களுக்கு புரியாது, நிறைய விஷயங்கள் புரியலை, சரியாக இருக்கும், நம்ம பண்ணால் சரியாக தான் இருக்குன்னு ஒரு நம்பிக்கையில் பண்ணும்பொழுது தான் நிறைய இடத்துல மாட்டிக்கிறது. சாதாரணமாக தூக்கி போட்டு போனால் கூட எந்திரிச்சு வந்துடலாம். ரொம்ப கஷ்டப்படுத்தி தூக்கி போடும்பொழுது தான் உங்களுக்கு அது வலிகள் ஜாஸ்தி. அதை மறக்கிறதுக்கே உங்களுக்கு ரொம்ப நாள் எடுத்திருக்கும். இதெல்லாம் நீங்கள் சகிச்சு தான் வந்தாகணும், வந்துடுவீங்க, கவலைப்படாதீங்க. இப்போ குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கும் பொழுது பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாருங்க.
இது வரைக்கும் பொருளாதார தடையாகவே இருந்துச்சு. எப்படியோ வர்றது கஷ்டப்பட்டு வரும், ரொம்ப சூப்பராலாம் வந்திருக்காது. எந்தெந்த விதத்தில் கஷ்டப்பட்டிருப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாமே சரியாகுதுங்க. பொருளாதார மாற்றம் ஏற்படுது. முதல்ல பொருளாதாரம் விரயம் தடைப்பட போகுது. இது வரைக்கும் எத்தனையோ இடத்துல செலவுகள் அதிகமாக இருந்துகிட்டே இருக்கும். எப்படி எப்படியோ வேற வழியே இல்லாமல் பண்ணக்கூடிய இடத்துல இருந்துகிட்டே இருப்பீங்க. அப்படி இல்லையா கடனை வாங்கினா பண்ணியிருப்பீங்க. இப்போ எல்லாமே ஸ்டாப் ஆகுதுங்க. பொருளாதார விரயம் உங்களுக்கு தட்டுப்படும். கரெக்டாக உங்களுக்கு நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அதை செய்கிற அளவுக்கு இப்போ வந்து உங்களுக்கு சரியாக இருக்கும். அதே போல் தொழில் வளர்ச்சி ஏற்படும். ஏற்கனவே வியாபாரிகளாக இருக்கிறவங்க தொழிலில் வந்து மந்தமாக இருக்குது, ஒரு மந்தமான சூழ்நிலையிலே இருக்குது, என்னதான் இது அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. ஆனால் இதுக்கு மேலே நிறைய மாற்றம் வருதுங்க. தொழில் வியாபாரம் சிறப்பாக இருக்குது, நல்லபடியாக இருப்பீங்க, கவலைப்பட தேவையில்லை. அதே போல் வேலை தேடிட்டு இருக்கிறவங்க, இல்லை ஏற்கனவே நான் வேலைக்கு போயிட்டுருக்கேன் ஆனால் எனக்கான வேலை இல்லை இது அப்படின்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு இப்போ அவங்களுக்கான வேலை கிடைக்கும். உங்கள் மனசுக்கு ஏற்றாற் போல் ஒரு வேலை. அதே போல் உங்களுக்கு தெரிஞ்ச வேலை, தெரியாத வேலையை கொடுக்கும் பொழுது அதில் சிறப்பாக இருக்க முடியாதுங்க. நிறைய பேர் அதை தான் செஞ்சிட்ருக்காங்க. குடும்பத்துக்காக வேறு வழி இல்லாமல் குடும்பத்தை காப்பாற்றணுமேன்னு சொல்லிட்டு தெரியாத வேலையை கூட சரி செஞ்சிருவோம் பழகிக்குவோம்னு சொல்லிட்டு போகிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ தெரிந்த வேலை, உங்களுக்கு புரிஞ்ச வேலை, உங்களோட அனுபவத்தோட வேலை எல்லாம் கிடைக்க போகுது. மாறுதல் இருக்குது. மனசு ஒரு சந்தோஷமாக இருக்கும். மனசு அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வருவீங்க, பிரச்சனையிலேருந்து தன்னால் வெளியே வருவீங்க. மாற்றத்திற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குதுங்க. அதே போல் குரு பகவான் உங்களுக்கு நல்ல நண்பர்களை இப்போ அனுப்புவாங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ இருந்துச்சு, நண்பர்களாக இருந்தாங்க, நாமளும் நிறைய செஞ்சோம், அவங்களும் நம்ம கூட இருக்கிற மாதிரி இருந்துட்டு கழுத்தை அறுத்துட்டு போயிட்டாங்களே நீங்கள் கவலைப்படுவீங்க. இப்போ வர நண்பர்கள் வந்து உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லவும் உதவி செய்யவும் குரு பகவான் நல்ல நண்பர்களை அனுப்புவார், நல்ல உறவினர்களை அனுப்புவார். எவ்வளோ உறவு இருந்தாலும் உங்களுக்கு நல்லது செய்யறதுக்கு எத்தனை உறவு இருக்குன்னு தெரியாமல் தவிச்சிட்டு இருந்தவங்களுக்கு உங்களுக்கு ஒரு ஆலோசனை சொல்லுவாங்க, வழிகாட்டுதல் நடத்துறதுக்கு ஒரு உறவு வரும். நீங்கள் அதில் செயல்படும் விதத்தை மட்டும் பாருங்கள், எப்படி செய்யணும் எதை செய்யணும் அவங்க சொன்னாலும் அதிலிருந்து நீங்கள் எப்படி வெளியே வரணும்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா அவங்க சொல்கிறத மாதிரி நீங்கள் செய்ய முடியுமா, உங்களை பற்றி அவங்களுக்கு முழுசாக தெரியுமான்னு தெரியல. அதனால் அவங்க எது சொன்னாலும் உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும் இல்லையா, உங்களுக்கு எது தகுதி, உங்களோட பொருளாதாரத்துக்கு எவ்வளோ செய்யலாம், எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு செயல்படுங்க. அதுதான் உங்களுக்கு நிரந்தர வெற்றியாக இருக்கும். கவலைப்படாமல் செய்யுங்க, தைரியமாக செய்யலாம். உயர் பதவி கிடைக்கும். போஸ்டிங்கே இல்லாமல் அப்படியே இருக்குதுங்க, நான் அப்படியே போயிட்டுருக்குங்க, எனக்கு வந்து ப்ரொமோஷனே கிடைக்கலங்க அப்படின்றவங்களுக்கு நல்ல பதவி உயர்வு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. சம்பளத்துடன் பதவி உயர்வு, இல்லை வெளியூர் வேலையில் வந்து ஜாயின் பண்ணுற மாதிரி அது மாதிரிலாம் கிடைக்கும். ஏற்றுக்கோங்க. வெளியூர் போகணுமா போங்க, பயணம் பண்ணுங்க. நிறைய மாறுதலை சந்திக்கும் பொழுது தான் பிரச்சனை நம்மளை விட்டு போகும். ஒரே இடத்துல இருந்துக்கிட்டே இருந்தோம்னா பிரச்சனை தொடர்ந்து இருக்கிற மாதிரியே இருக்கும். மாற்றம் ஏற்படும் பொழுது மனசு வந்து சந்தோஷப்படும். அதனால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லைன்னு உங்களுக்கு தோண ஆரம்பிக்கும். இதெல்லாம் ஏற்றுக்கோங்க. எந்தெந்த மாறுதல் வந்தாலும் மாற்றம் வந்தால் ஏற்றுக்கோங்க. ஐயோ மாறுறமே, கவலையாக இருக்கே, குடும்பத்தை விட்டு பிரியறமே அப்படிலாம் கிடையாது. கொஞ்ச காலம் பிரிஞ்சு பாருங்கள், எல்லாம் ஒரு நிலைக்கு வந்துடும். ஏன்னா நிறைய மிதுன ராசிக்காரர்கள் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது.
வெளிநாட்டு பயணம் உங்களுக்கு நல்ல பயணமாக இருக்கும். அதனால தான் நான் சொல்கிறேன், மாறுதல் கிடைச்சா தைரியமாக போயிட்டு வாங்க. நிறைய மாற்றம் ஏற்படும். குடும்ப சூழ்நிலை மாறும். குடும்ப உறவினர்கள் உங்களுக்கு உறுப்பினர்கள் வந்து உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கொடுப்பாங்க. நீங்கள் யாருன்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் உங்களுக்கு பெரிய விஷயம். அதெல்லாம் வந்தே ஆகணும் கட்டாயமாக இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில். திருமண பாக்கியம் உண்டாகுங்க. மிதுன ராசிக்காரர்கள் வரன் தேடிட்டு இருக்கவங்களுக்கு திருமண பாக்கியம் உண்டாகும், குழந்தை பாக்கியம் உண்டாகும். குடும்பம் வந்து கணவன் மனைவி பிரச்சனைலாம் கூட எளிமையாக போயிடும். அது ஒரு பிரச்சனையாகவே தெரியாது. எளிய முனைமாக இருக்கிறவங்க கூட சாதாரணமாக போயிடுவாங்க, சிரிச்ச முகத்தோடு இருப்பாங்க. இதெல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பீங்க. சுமாராக படிக்கிறாங்கப்பா, ஒன்றும் சரியில்லை அப்படின்ற மாதிரி இருக்கிறவங்க கூட திடீர்னு பார்த்தா நல்ல மதிப்பெண்ணோடு வருவாங்க. அதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உயர்கல்வி, நல்ல கல்வி படிக்கலாம். அதே போல் காலேஜ் போகணும், அது அந்த கல்லூரியில் தான் எனக்கு சீட்டு வேணுன்றவங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிங்கன்னா கிடைச்சிரும். உங்கள் மதிப்பெண்ணுக்கு ஏற்றா போல் உங்களுக்கு அந்த காலேஜில் எந்த குரூப் கேட்குறீங்களோ அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள்லாம் இருக்குது. தாராளமாக பண்ணலாம், கவலையே படாதீங்க. அரசாங்க வேலை வேணும், நான் எக்ஸாம் எழுத போகிறேன், எழுதுங்க, முயற்சி பண்ணுங்கள். எதையும் வந்து தள்ளி போடாதீங்க, செஞ்சுக்கிட்டே இருங்க. ஏன்னா உங்களுக்கு முயற்சி என்றைக்குமே வெற்றி கொடுக்கக்கூடிய ஆட்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா மிதுன ராசி. எதையும் ஒன்றும் முயற்சி பண்ணால் மட்டும் போதும், உங்களுக்கு வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதனால் தொடர்ந்து எல்லாத்தையும் நீடிச்சுக்கிட்டே போங்க, பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் உங்களுக்கானது எல்லாம் கிடைச்சிரும். குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நிறைய மாற்றங்களையும் நிறைய முன்னேற்றங்களையும் கொடுக்குறாரு. நீங்கள் அதை கையாளும் விதத்தை மட்டும் பார்த்துக்கிட்டா போதும், வேறு பெரிய பிரச்சனை கிடையாதுங்க. புதன், அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா புதன் உங்களுக்கு நல்லா இருக்காருங்க. ஆலோசனை தெளிவாக கொடுப்பாருங்க. இப்போ புத்தியாக இருப்பீங்க, நீங்கள் புத்திசாலியாக இருப்பீங்க. எதாக இருந்தாலும் யோசித்து செயல்படுவீங்க. இதெல்லாம் வந்து புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட், நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்கு புதன் பகவான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறாருங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா செவ்வாய். செவ்வாயும் நல்ல இடத்துல இருக்காருங்க. உங்களுக்கு நிறைய மாற்றங்களை தரப்போகிறார். இது நாள் வரைக்கும் உங்களுக்குள்ளே இருந்த பங்காளிங்க சண்டை, ரத்த உறவுகள் பிரச்சனை நிறைய இருந்திருக்கலாம். இப்போ தன்னால் அதுக்கு ஒரு வழி கிடைக்கும். பேசுவாங்க, ஏதோ ஒரு நல்லது கெட்டதில் போவீங்க, பார்ப்பீங்க, பேசுவீங்க. அப்புறம் அந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு முடிவு கிடைக்கும். இப்போ அதற்கான சூழ்நிலையை அமைச்சு கொடுக்குறார் செவ்வாய் பகவான். இடம் வாங்கணும், இடம் வீடு கட்ட போகிறோம், இல்லை புதுசாக வீடு வாங்க போகிறோன்னா வாங்கலாம், தப்பு கிடையாது, வாங்கலாம். இப்போ அதற்கான சூழ்நிலை சரியாக இருக்குது. எல்லாமே ஓரளவுக்கு உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும் பொழுது இதெல்லாம் சேர்த்துக்கலாம், தப்பு கிடையாது, இதெல்லாம் செஞ்சுக்கலாம். வாழ்க்கையில் காலத்துக்கும் இது வந்து பலன் கொடுக்க வேண்டிய விஷயமா இருக்கிறதுனால பார்த்து செய்யுங்க, நிதானமாக செய்யுங்க. ஆனால் செய்யலாம், தவறு கிடையாது. சந்திரன் கொஞ்சம் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குதுங்க. சந்திரன் சரியில்லைன்னா பெரிய பிரச்சனை ஏற்படுமானா பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. ஆனால் மனசுக்குள்ளே பெரிய பிரச்சனை இருக்க மாதிரியே தோணும். மனசு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கவலை கொடுக்குற மாதிரியே இருக்கும். ஏதோ ஒரு மன அழுத்தமாக இருக்கும், தேவையில்லாத சங்கடமாக இருக்க மாதிரி இருக்கும். அங்கே ஒன்றுமே நடந்திருக்காது, சாதாரணமாக அவங்க ஏதோ ஒன்று பேசுனது கூட உங்களுக்கு அது பெரிய விஷயமா தப்பாக பட்டுக்கிட்டு மனசை போட்டு கஷ்டப்படுத்திக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதிரியான சூழ்நிலை தான் சந்திர பகவான் கொடுக்குறார். இதனால் பெரிய பிரச்சனையோ பெரிய வலிகளோ பெரிய இழப்போ எதுவும் கிடையாதுங்க. உங்கள் மனசு சங்கடமாகவே இருக்கா போல இருக்கும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. அந்த மாதிரி சங்கடங்கள் ஆகக்கூடாது.
அதெல்லாம் இல்லை, எனக்கு எதுவும் இல்லை, அவங்க சொன்னால் சொல்லிட்டு போகிறாங்க, அதை சொல்கிறது அந்த நிமிஷத்தோடு விட்டுட்டிங்கன்னா பிரச்சனையே முடிஞ்சு போச்சு. அதை தொடர்ந்து எடுத்துக்கிட்டு வருவீங்க, அது ரொம்ப கஷ்டம் உங்களுக்கு. அதெல்லாம் செய்யாதீங்க, விட்டுடுங்க, போயிட்டு போகிறாங்க. ஏதோ தெரியாமல் கூட பேசுறதா இருக்கட்டும், எதையும் காதை கொடுத்து முடிந்த வரைக்கும் கேட்காதீங்க. உங்களை பற்றி தப்பாக பேசுகிறாங்க, இல்லை உங்களுக்கு ஏதோ கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாங்கன்றத விட்டு விலகி வந்துடுங்க. அந்த இடத்துலயே நிற்காதீங்க. அதுதான் உங்களுக்கு புத்திசாலித்தனம். சூரியன் உங்களுக்கு ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. மேலேயும் ஏற்றி விட மாட்டார், கீழே இறக்கி விட மாட்டார். அப்படியே நிதானமாக அதே இடத்துல இருக்கார். உங்களை அதே இடத்துல கொண்டுட்டு போகிறார். ஏற்கனவே எந்த வேலை செஞ்சுட்டு இருந்தீங்களோ அந்த வேலையை செஞ்சிட்ருப்பீங்க. அங்கே என்னென்ன பேர் புகழ் கிடைச்சிட்டு இருக்கோ அதே பேர் புகழ் தொடர்ந்து இருக்கும், கெட்ட பேர் வராது. ஓரளவுக்கு நிதானமாக இருப்பீங்க. அதே போல் மாற்றங்கள் இருக்குதுங்க. நிறைய மாற்றம் சூரிய பகவான் கொடுக்குறாரு. ஆனால் அதை சரியாக பயன்படுத்திட்டிங்கன்னா அது நல்லது. நீங்கள் அதை வேறு விதமாக கொண்டுட்டு போயிட்டீங்கன்னா தவறாயிடும். அதனால் பார்த்துக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல சரியான வேலை அமைப்பை பாருங்கள். தேவையில்லாமல் பேசுகிறத மட்டும் நிறுத்திக்கோங்க. வேலை செய்யக்கூடிய இடமா இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, என்ன பேசணுமோ அதை பேசிட்டீங்கன்னா தப்பிச்சுக்கிட்டீங்க. தேவையில்லாமல் ஏதோ ஒரு விளையாட்டாக பேசுகிறதோ இல்லை சும்மா பேசுகிறேன்னு நினச்சிக்கிட்டு ஏதோ பேச போய் அது பெரிய பிரச்சனையில் முடியும், உங்கள் பேரை கெடுத்து விட்டுரும். அதனால ஜாக்கிரதையாக இருங்க. இப்போ இருக்கிற பேரை அப்படியே காப்பாற்றிக்கிட்டு போகிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. தவறான பேர் வர்றதுக்கு வாய்ப்புகளை இடம் கொடுக்காதீங்க, இடமே கொடுக்கக்கூடாது. சூரியன் அந்த மாதிரி ரெண்டாம் கட்ட நிலைமையில இருக்கும் பொழுது நாம தான் சாதகமாக நடந்துக்கணும். அதுக்கு தகுந்தாற் போல கொஞ்சம் நிதானமாக மட்டும் இருந்தால் போதும். அதே போல் தேவையில்லாதவர்களோட பேசுறது, பழகிறது, வெளியே போகிறது இதெல்லாம் தவிர்த்துக்கணும். கெட்ட பேர் கண்டிப்பாக உண்டாயிடும். ஜாக்கிரதையாக இருங்க. குடும்பத்தில் இதனால் பிரச்சனை வரும், தேவையில்லாத அவப்பெயர் ஏற்படும். அங்கே ஒன்றுமே விஷயமே இருக்காது, ஆனால் பெரிய விஷயமா பேசி அசிங்கப்படுத்துவாங்க. இதெல்லாம் தேவையில்லாத உங்களுக்கு மன உளைச்சலையும் கஷ்டத்தையும் முன்னேற்றத்தையும் தடுக்கும். வாழ்க்கையை இப்போ முன்னேற்றத்துக்கு எடுத்துகிட்டு போகிற காலகட்டம் இது. அதை நீங்கள் எப்படி பயன்படுத்தணுமோ அதை பயன்படுத்தணும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி ஏதாவது சின்ன சின்ன விஷயங்களுக்காக உங்களோட நிரந்தரமான வெற்றியை வந்து அடைய முடியாமல் போயிடுறதுக்கு கூட வாய்ப்புகள் இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு நல்லது தாங்க செய்கிறார். தவறெல்லாம் எதுவும் கிடையாது, நல்லா தான் இருக்குது. ஏதோ எங்கேயோ என்னைக்கோ செய்த ஒரு நல்ல விஷயம் கூட இப்போ சனி பகவானால் நிறைய நல்லது நடக்கும். அதே போல் மூதாதையர்களுக்கு நீங்கள் வந்து திதி கொடுத்துருந்தீங்கன்னா இப்போ அந்த மூதாதையர்களோட ஆசீர்வாதத்தெல்லாம் வாங்கி கொடுத்துருவார் சனி பகவான். மூதாதையர்களோட ஏற்கக்கூடிய எல்லா அனைத்துமே உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பலனாக கொடுத்துருவார் சனி பகவான். அந்த பவரில் இருக்கார். உங்களுக்கு எல்லா விதத்திலையும் நல்ல பலனை கிடைக்கிறதுக்கு துணையாக இருக்கார். உடல் ரீதியான பிரச்சனை இனிமேல் தீந்துடும். எப்போ பார்த்தாலும் உடம்பு சரியில்லாத மாதிரியே இருந்திருப்பீங்க. ஒன்றுமே இருக்காது, ஆனால் ஏதோ உடம்பு எனக்கு பிரச்சனையாக இருக்குது, என்ன பண்ணுதுன்னு தெரியல, உடம்பு ஏதோ சரியில்லைன்னு நீங்களாம் நினச்சிட்டு இருப்பீங்க. இப்போ அதெல்லாம் சரியாயிடும். தேக ஆரோக்கியம் உண்டாகும், ஆயுள் உண்டாகும். இப்போ என்னெல்லாம் நீங்கள் செய்கிறீங்களோ அதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனாக கிடைக்கிறதுக்கு சனி பகவான் துணையாக இருக்கார், பக்க பலமாக இருக்கார் சனி பகவான். இப்போ உங்களுக்கு என்ன செய்ய போகிறார், நீங்கள் எந்த நல்லது செய்தாலும் சரி, எந்த கெட்டது செய்தாலும் சரி, அது 2 மடங்காக உங்களுக்கு வந்துடும். அதனால நீங்கள் நல்லதே செய்திருங்க, என்றைக்கும் தவறே செய்யாதீங்க.
யாரையாவது தப்பாக பேசிட்டீங்கன்னா அது ரெண்டு மடங்கா உங்களுக்கே தப்பாக வந்து விழும். அதனால் அது மாதிரிலாம் நீங்கள் இருக்க போகிறதும் கிடையாது. அதனால தான் நான் சொல்லலை. மிதுன ராசிக்காரர்கள் யார் மனசையும் கஷ்டப்படுத்தவே மாட்டாங்க. வார்த்தைகளால் என்றைக்கும் யாரையும் குத்தனதே கிடையாது. அதனால தான் தெளிவாக சொல்கிறேன், நீங்கள் எதை செய்தாலும் 2 மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். அதனால் சந்தோஷமாக நல்லதே நிறைய செய்யுங்க. உங்களால் என்ன பண்ண முடியுமோ செய்யுங்க. சந்தோஷமாக இருங்க. சந்தோஷமாக இருந்தீங்கன்னா 2 மடங்கு சந்தோஷம் உங்களுக்கு கிடைக்கும். சோகமாக இருந்தீங்கன்னா 2 மடங்கு சோகம் கிடைக்கும். அந்த மாதிரியான அமைப்பில் இருக்கிறாருங்க சனி பகவான். நல்லது பேசுங்க, குடும்பத்தோட சந்தோஷமாக இருங்க. எல்லாமே உங்கள் கையில் தான் இருக்குது. சனி பகவான் உங்களுக்கு நிறைய நல்லதையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இந்த காலகட்டத்தை நாங்கள் நல்லா பயன்படுத்திக்கோங்க. எந்த விதத்திலையும் விட்டு கொடுத்துறாங்க. இந்த காலகட்டம் உங்களுக்கான காலம். அதை சரியாக பயன்படுத்தி நல்ல அமைப்புக்கு கொண்டுட்டு போங்க. இது வரைக்கும் கிடைக்காத அத்தனையும் இனிமேல் கிடைக்கும். மாற்றங்கள் உருவாயிருக்கு. நல்லா பயன்படுத்திட்டிங்கன்னா சரியாக போயிடும், கவலையே கிடையாது. பொருளாதார மாற்றம் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அதே போல் தேக ஆரோக்கியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, ஆயுள் பலத்தை ஏற்படுத்தி கொடுக்குறாரு, பேர் புகழை ஏற்படுத்தி கொடுக்குறாரு. இப்படி இருக்கும் பொழுது அப்புறம் என்ன கவலை? கவலைப்பட தேவையில்லை. நிச்சயமாக நிறைய நல்லது நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ராகு கேது உங்களுக்கு நல்லா இருக்காங்க. ராகு பகவானும் கேது பகவானும் சரியான அமைப்பில் இருக்காங்க. ராகுவால் நிறைய தைரியம் வரும், மனோதைரியம் ஏற்படும். மனோகாரகர் அவர். எல்லாமே உங்களுக்கு எல்லாம் பண்ணிடலாம்ப்பா வாப்பா அப்படின்னு உங்கள் மனசு உங்களை சொல்லும். கவலைப்படாத, இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை, அவங்கள பார்த்து கோவப்படாத, எதுக்கு கோவம் அப்படின்ற மாதிரியெல்லாம் கேட்க ஆரம்பிக்கும் உங்கள் மனசு. அந்த அளவுக்கு ராகு பகவான் மனோதைரியத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். நான் இருக்கிறேன் வா, எல்லாம் செஞ்சுக்கலாம் அப்படின்ட்டு. அதே போல் பொருளாதார வரவையும் ஏற்படுத்தி கொடுக்குறார். இழப்பு இல்லாத பொருளாதார வரவு, நஷ்டம் இல்லாத பொருளாதார வரவு, இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுக்குறார் ராகு பகவான். இப்போ உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டில் இருக்காருன்னு அர்த்தம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா கேது. கேதுவால் இனிமேல் பகை யாராலையும் உங்களுக்கு வந்து பகை வராமல் பார்த்துக்குவார். இனி பிரச்சனை வராமல் பார்த்துக்குவார். ஆனால் ஏற்கனவே இருந்த பிரச்சனையும் இல்லாமல் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கேது பகவான் நிறைய சப்போர்ட் பண்ணுறார். அரசாங்கத்திலேருந்து ஏதாவது உதவி எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இப்போ அரசாங்க உதவி கிடைக்கும். அரசாங்க வேலைக்கு போகணும்னு நினைக்கிறீங்களா? எக்ஸாம் எழுதலாம். கேது பகவான் சரியான சப்போர்ட் பண்ணுறார். இதெல்லாம் உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குதுங்க. தைரியமாக இருக்கலாம். வெற்றி தான் வாழ்க்கையில். வெற்றிக்கான முன்னேற்றத்தை ஏற்படுத்திக்கலாம். இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம். மிதுன ராசிக்காரர்கள் எல்லாத்தையும் சரியாக மட்டும் பயன்படுத்திட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு பொற்காலமாக இருக்குதுங்க.